அதிகாலை ஜெபம். அப்பா பிதாவே, இந்த காலை வேளைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். இந்த புதிய நாளை காண செய்ததற்காக நன்றி. இந்த நாளை எனக்கு ஆசீர்வதித்து தாரும். நீங்க எனக்கு கொடுத்த இந்த வாலிப நாட்களுக்காக உமக்கு நன்றி தகப்பனே. இந்த வாலிப நாட்களில் உன் சிருஷ்டிகரை நினை என்று உம்முடைய வார்த்தை சொல்லுகிறது. இந்த வசனத்தின்படி நடக்கிற பிள்ளையாக நான் இருக்க வேண்டும். நான் எந்த ஒரு இடத்திலும் இடரல் அடையாதபடிக்கு எல்லா காவலோடும் என் இருதயத்தை காத்துக்கொள்ள நீர் எனக்கு உதவி செய்தருளும். என் நடையை சீர்படுத்தி என்னை உம்முடைய பாதையிலே நடத்தும். என்னுடைய இந்த வாலிப நாட்களில் நான் பரிசுத்தமாய் ஜீவிக்கும்படி என்னை ஒவ்வொரு நாளும் பரிசுத்தத்தில் நடத்தும். நான் மற்றவர்களுக்கு சாட்சியுள்ள பிள்ளையாகவும் பெற்றோர்களுக்கு நற்பெயரை வாங்கி கொடுக்கிற பிள்ளையாகவும் உம்முடைய நாம மகிமைக்கு ஏதுவாகவும் நடக்கும்படி என்னை ஆசீர்வதித்து நல்வழியில் நடத்தும்படியாக ஜெபிக்கிறேன் அப்பா. சமாதானம் பண்ணுகிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனுடைய புத்திரர்கள் எனப்படுவார்கள் என்று உம்முடைய வார்த்தை சொல்லுகிறதப்பா. நாங்கள் மற்றவர்களிடத்தில் சமாதானம் பண்ணுகிறவர்களாக காணப்பட வேண்டும். அப்பாவின் குணங்கள் எப்படி தன் பிள்ளைகளுக்கு காணப்படுகிறதோ அதே போல உம்முடைய குணங்கள் என்னிடத்தில் காணப்பட வேண்டும். நான் உம்முடைய பிள்ளை, என்னிடத்தில் உள்ள உம்முடைய குணங்களினால் என்னிடத்தில் யாவரும் சமாதானமாய் இருக்க நீர் கிருபை செய்தருளும். சமாதானத்தின் ஆவியை ஊற்றும். என்னுடைய சமாதானத்தையே வைத்து போகிறேன் என்று நீங்க சொல்லியிருக்கீங்க. அந்த சமாதானம் எங்களில், எங்கள் குடும்பங்களில், எங்களை சுற்றி உள்ளவர்களிடத்தில் தங்க நீர் கிருபை செய்யும்படியாக ஜெபிக்கிறேன் அப்பா. அப்பா, இந்த நாளிலும் ஆவிக்குரிய வரங்களினால் என்னை நிரப்பும். தாகமாய் இருக்கிறவன் மேல் தண்ணீரை ஊற்றுவேன் என்று சொன்னவரே, நாங்கள் உம்மிடத்தில் தாகத்தோடு கேட்கிறோம். உம்முடைய பரிசுத்த ஆவியினால் எங்களை நிரப்பும். என் பாத்திரத்தை நிரம்பி வழியும்படி பண்ணும். ஒவ்வொரு நாளும் உம்முடைய பரிசுத்த ஆவிக்குள்ளாக என்னை நடத்தும். ஆவிக்குரிய வரங்களுக்காக வாஞ்சிக்கிறேன். என்னை நிரப்புங்கப்பா. நான் தாகத்தோடு கேட்கிறேன். தாகத்தோடு உமது சமூகத்தில் மன்றாடுகிறேன். என்னை அபிஷேக எண்ணெயால் உச்சந்தலையின் முதல் உள்ளங்கால் வரை நிரப்பி என்னை வழிநடத்தும்படியாக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறேன். ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமீன்.